கொஞ்சம் பெண்கள் அப்படியே அந்த வழியாக அப்படியே பின்னாடி வந்துருங்கம்மா, அப்படியே பின்னாடி வந்துருங்க. பின்னாடி போறவங்களுக்கு வழி விடுங்க வாலிபர்களே. வெடி போட சொல்லி சொன்னாங்க மாமா. வெடி இருக்கா இல்லைன்னு தெரியல. அங்க யாரு போய் 5 நிமிஷத்துல வந்துருவாங்க. அதனால கொஞ்சம் ஒரு தொடர்பு. சரி வரட்டும். மேடம் இப்ப போட்டி என்ன? நான் நிக்கிறது மறைக்குது, அது ரைட்டு தான், அது நியாயம்தான். என்னடா நீ மட்டும் என்ன எங்களுக்கு? சரி, நான் ஒரே இடத்துல நிற்க மாட்டேன், இங்கிட்ட அங்கிட்ட நடந்துக்கிறேன். ரைட்டு. அரோகரா அரோகரா அரோகரா. கார்த்தியால போட்டு விடு, போட்டு விடு, போட்டு விடு. கிளம்பலையா? நீ கிளம்பலைன்னு சொல்றாங்க, புறப்பட்டோம்னு சொன்னாங்க. என்னடா இது? அரோகரா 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 அரோகரா. கொஞ்சம் அவங்க இறங்கும் போது அரோகரா சொல்லுங்க. வாங்க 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 முருகா, வாங்க முருகா. அரோகரா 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 முருகா அரோகரா. நேர் பாதையில வாங்க. அரோகரா அரோகரா அரோகரா. அப்படியே நேரா அமைதியா நேர் பாதையில வாங்க. நீங்க கும்பிட்டுக்கிட்டு தான் கிடக்க வேணாம் சாமி. வாங்க சாமி முதல்ல. அரோகரா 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 அரோகரா.
வாங்க, நீங்க உளுந்து கும்பிடுறதுலாம் யாரும் வருத்தப்படல. சிறப்பாக முயற்சி செய்யுங்க. அரோகரா, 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 அரோகரா. முருகனை நினைங்க, பூவா நினைங்க. முருகனை நினைங்க, பூவா நினைங்க. தம்பி, முருகனை நினைங்க, பூவா நினைங்க. உங்க பக்திக்கு குறை சொல்ல வந்தாங்க. ரைட், கீழே பார்க்காதீங்க தம்பியெல்லாம், கீழே பார்க்காதீங்க. நேரா முருகனை பாருங்க. அரோகரா, அரோகரா, அரோகரா. அனுப்புங்க, அனுப்புங்க. நேரா முருகனை பாருங்க. மலை மேல வாங்க. அரோகரா, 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 அரோகரா. வாங்க முருகா, வாங்க முருகா, வாங்க. அரோகரா, அரோகரா. பாதம் பார்க்காதீங்க, முருகனை பாருங்க, முருகனை பாருங்க. அரோகரா. நேரா முருகனை பாருங்க, நேரா முருகனை பாருங்க. முருகனை யாரும் வழிமறிக்காதீங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.